பெண்கள் ஏன் இவ்வளவு அழுறாங்கன்னு எப்போவாவது நீயும் யோசிச்சிருக்கியா? அவங்க பலவீனமானவங்கன்னு நினைச்சிட்டியா? இல்ல, அது வலிமையின் இன்னொரு ரூபமா? ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு கதை. ஆனா அந்த கதையை கேட்க மட்டும் யாரும் இஷ்டப்படுறதில்ல. அழுவதுன்னா பலவீனம் இல்லடா, அது மனசோட லாங்குவேஜ். பெண்கள் தங்களோட ஃபீலிங்ஸ வெளியே விடுறாங்க, அது சரிதான். அழுதா மனசு லைட்டா இருக்கும், ஸ்ட்ரெஸ் குறையும், இயற்கையானது தானே. அழாத, பலவீனம் காட்டாதன்னு சமூகம் எவ்வளவோ பேசும். ஆனா உண்மையில அழ முடியாதவங்க தான் உள்ளூர நொந்து போயிருக்காங்க. ஒரு பெண் அழுறப்போ அது அவ மனசுக்கு ஒரு திறவுகோல். அழுதா மனசு குளுமையா இருக்கும், யோசனைகள் கிளியரா வரும். அழும்போது ஆக்சிடாசின் ஹார்மோன் அதிகமா வரும். அது கம்ஃபர்ட்டா இருக்கிற உணர்வு தரும். அதனால தான் அழுது முடிஞ்சா கொஞ்ச நேரத்துல ரொம்ப லைட்டா இருப்பா. ரீசெட் பட்டன் மாதிரி. எல்லா கண்ணீரும் ஒன்னில்ல தோழா. வலியால வரும் கண்ணீர் இருக்கு, சந்தோஷத்தால வரும் கண்ணீர் இருக்கு. சில சமயம் அழுதா ரொம்ப லைட்டா இருப்போம், சில சமயம் அழ முடியாமலேயே ஒரு வேதனை. ஆனா எப்பவுமே அழுவது, ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் மனசு உடைஞ்சு போவது, அது கவனிக்கிற சின்னம். அது டிப்ரெஷன், ஏக்கம் மாதிரி பிரச்சனைகளுக்கான அறிகுறியா இருக்கலாம். அப்போ பேசணும், உதவி கேட்கணும். அழுதா நம்ம கண்ணீர் உடலிலிருந்து ஸ்ட்ரெஸ்ஸ வெளியே தள்ளும். அதுதான் அழுத பிறகு வரும் அந்த லைட் ஃபீலிங். உளவியலாளர்கள் கூட சொல்றாங்க, அழுவது சுய குணப்படுத்தல்னு. அழுவது பெண்களுக்கு மட்டும்தான் இல்ல, ஆண்களும் மனிதர்கள் தானே, அவங்களும் அழணும். ஆனா சமூகம் நீங்க ஸ்ட்ராங்கா இருங்கன்னு பிரஷர் கொடுக்கறது. ஒரு பெண் அழுறப்போ அவள் மனச திறந்து கொள்கிறாள். அப்போ அவளை கவனிக்கிறது எந்த உதவியை விட முக்கியமானது. அந்த கண்ணீர்ல நம்பிக்கை இருக்கு, உண்மை இருக்கு. அழுவது தோல்வி இல்ல, அது புது தொடக்கம். ஒரு பெண் அழுது மீண்டு எழும்போது அவள் இன்னும் வலிமையானவள். எதையும் தாண்ட முடியும் என்பது அந்த அனுபவம் கற்றுக் கொடுக்கும். சரி நண்பர்களே, பெண்கள் அழுவது கெட்டதில்ல, அது அவங்க உயிரோடு இருக்கிறதோட அடையாளம். அந்த கண்ணீரை வெட்கப்படாம மதிக்கணும். அதுல எத்தனையோ கதைகள், வலிகள், கனவுகள் மறைஞ்சிருக்கு. அழுவது பலவீனம் இல்ல, மனித தன்மையின் சின்னம். நீங்க எப்பவுமே அழுததுக்காக குற்றப்பட்டுக்க கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பலருக்கும் இந்த மெசேஜ் செல்லட்டும். இதுதான் உங்க லைஃப் டிராப்ஸ், உணர்வுகள் பேசும் இடம். பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. லைஃப் டிராப்ஸ், உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.